Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தலையணை இல்லாமல் தூங்கினால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சுகமான உறக்கத்திற்கு வசதியான தலையணையும் தேவை. இது தலை மற்றும் கழுத்துக்கு சிறிது உயரத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய தூக்க தோரணையை பின்பற்ற கூடுதல் தலையணைகளை வைப்பதன் மூலம் நீங்கள் தூங்குவதற்கு வசதியாக இருக்கலாம். ஆனால் தலைவலி இல்லாமல் தூங்குவது ஆறுதல் மட்டுமல்ல, சில ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டுள்ளது. ஆமாங்க, தலையணையை வைத்திருப்பது தூங்கும்போது உங்களுடைய தலையை வசதியான உயரத்தில் வைத்திருக்க உதவுகிறது. ஆனால் சில நேரங்களில் கழுத்து வலி, நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்துகிறது. சிலர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தலையணைகளை தலையில் வைப்பார்கள். இப்படி இரண்டு தலையணைகளை வைத்துக்கொண்டு தூங்குவது சௌகரியமாக இருந்தாலுமே தூங்கிய பின்பு கழுத்து தசைகள் நரம்புகளில் வலியை உண்டாக்கும். எனவே உடல் ஆரோக்கியத்திற்கு தலையணை வைக்காமல் இருப்பது நல்லது. இப்போது ஒரு தலையணை தேவை என்று உங்களுடைய மருத்துவர் பரிந்துரைத்தால் தூங்கும்போது உங்களுடைய தலை, முதுகு, கழுத்தை தாங்கும் வகையில் தடிமனான தலையணையை தேர்ந்தெடுங்கள். மேலும் தலையணை மிகவும் உறுதியானதாகவோ அல்லது மிகவும் மெத்தையாகவும் இருக்கக்கூடாது. இது போன்ற தலையணை இல்லாமல் தூங்குவதால் தலையின் எடையை எல்லா பக்கங்களிலும் இருந்து தாங்குவதற்கு ஒரு தலையணை சிறந்தது. ஆனால் பொதுவாக தலையணை இல்லாமல் தூங்குவது ஆரோக்கியமானது. தலையணை இல்லாமல் தூங்குவதால் என்ன நன்மை கிடைக்கும் என்று பார்க்கலாங்க. முதுகு வலி இருந்தாலோ சற்று சாய்ந்திருந்தாலோ தலையணை இல்லாமல் தூங்குவது நல்லது. தூக்கத்தின் போது தலையணை இல்லாமல் இருந்தால் முதுகு தண்டு எந்த அழுத்தமோ அல்லது பிடிப்பும் இல்லாமல் இயல்பு நிலைக்கு திரும்பும். முதுகு தண்டு வடத்தில் காயம் ஏற்பட்டு முதுகு வலி ஏற்பட்டு இருந்தாலும் அதற்கு இது ஒரு தீர்வை தரும். காலையில் தலைவலி சில நேரங்களில் முதுகு கழுத்து வலியை ஏற்படுத்துகிறது என்றால் தலையணை இல்லாமல் தூங்குவது கழுத்தின் பின்புறத்தில் முழு அளவிலான சுழற்சியை அனுமதிக்கிறது, வலியையும் ஏற்படுத்தாது. இதன் விளைவாக நீங்கள் மறுநாள் எழுந்தவுடன் உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை எந்த வலியுமே இல்லாமல் செய்ய முடியும். சில சமயங்களில் நாம் இரவில் உறங்கச் செல்லும் போது சிலர் தலையணையில் முகத்தை வைத்து உறங்குவார்கள். சிலருக்கு இது வழக்கமான நடைமுறை. ஆனால் இரவில் தோல் தளர்வாக இருக்கும். இந்த நேரத்தில் தலையணையின் அழுத்தத்தால் தோலை தேய்ப்பது எளிதாகிறது. எனவே முகத்தோல் வெளிறுகிறது. எனவே இரவில் படுக்கும் முன் தலையணை இல்லாமல் தூங்குவது நல்லது. அடுத்ததாக நிபுணர்களின் கூற்றுப்படி தலையின் கீழ் ஒரு தலையணையை வைத்திருப்பது ஆழ்ந்த தூக்கத்திற்கு வழிவகுக்கும். மாறாக தலையணை இல்லாமல் படுக்கையில் தூங்குவது உடலுக்கு அதிக ஆறுதலையும் ஆரோக்கியமான தூக்கத்தையும் தருகிறது. தலையணையில் படுக்கும்போது மனிதனின் முதுகுத்தண்டின் வடிவம் சற்று வளைந்திருக்கும். விழித்திருக்கும் போது இந்த வளைவு இனிமையானது. எனவே தலையணை நம் அனைவருக்கும் வேடிக்கையானது. ஆனால் தூங்கிய பிறகு முதுகெலும்பு மிகவும் வளைந்திருக்கும். இது தன்னிச்சையான செயல்களுக்கு இரத்த ஓட்டத்தை எளிதாக்காது. இதன் விளைவாக மறுநாள் காலையில் உங்களுக்கு முதுகு வலி ஏற்படும். இதை தொடர்ந்து செய்து வந்தால் ஒரு நாள் வலி தாங்க முடியாத அளவுக்கு இருப்பதை உணரலாம். தலையணை இல்லாமல் தூங்குவது முதுகெலும்பு அதன் இயல்பான வடிவத்தை பராமரிக்கவும் சரியான ஓய்வை அடையவும் உதவுகிறது.
தலையணை இல்லாமல் தூங்குவது தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தும் என்று ரிசர்ச் சொல்கிறது. அதாவது தலையணை இல்லாமல் தூங்கும் மொத்த தூக்க நேரத்தை விட தலையணையுடன் உறங்கும் மொத்த நேரமும் குறைவு. தூக்கமின்மை ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இந்த தூக்கமின்மை தலைவலி, நள்ளிரவில் தூங்குவது, கனவுகளுடன் தூங்குவது, சாதாரண வேலைகளில் கவனம் செலுத்த இயலாமை, ஆழ்ந்த உறக்கம், இந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்றும். நாம் எப்போதுமே ஒரு தலையணையுடன் தூங்குறோம். தலையணை இல்லாமல் தூங்க முடியாது. எனவே இந்த பழக்கத்திலிருந்து உடனடியாக வெளியேறுவது எளிதல்ல. அவற்றை கடக்க முடியாது. ஏனெனில் தலையணையை ஒரே அடியாக விட்டுவிடுவது மற்ற பிரச்சனைகளை உண்டாக்கும். ஆனால் நீங்கள் மெதுவாக இந்த நடைமுறைக்கு பழகுங்கள். முதலில் உங்களுடைய வழக்கமான தலையணையை விட சற்று தடிமனாக இருக்கும் தலையணையை பயன்படுத்துங்கள். சில வாரங்களுக்கு பிறகு இருக்கும் தலையணை விட சற்று தடிமனாக இருக்க ஒரு தடிமனான டவலை பயன்படுத்துங்கள். சில வாரங்களுக்கு பிறகு தலையணை இல்லாமல் தூங்குவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று உணர்வீர்கள். அப்போது தலையணை இல்லாமல் தூங்க ஆரம்பியுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.